வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த டிவார்மிங்கை வந்து உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக காட்ட போகிறேன். ஸோ எந்தெந்த வயசு கோழிங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ எம்எல் கொடுக்குறன்றதை மட்டும் டீட்டெயிலாக பாருங்கள். நம்ம எப்பவுமே டிவார்மிங்க்கு யூஸ் பண்ணுற பூச்சி மருந்து பார்த்தீங்கன்னா அல்பமார். ஸோ இந்த மெடிசன் தான் நான் எப்பவுமே யூஸ் பண்ணுறது. எப்பவுமே நீங்கள் ஆங்கில மருந்து வாங்கும்போது அதோடைய எக்ஸ்பைரி டேட்டை பார்த்து வாங்கிக்கோங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சில இடத்துல அப்படியே எடுத்து கொடுத்துருவாங்க, ஓல்டு ஸ்டாக்காக கூட இருக்கலாம், அது நமக்கு பிரச்சனையாக வந்து முடியும் அந்த டேட்டை பார்க்காம கொடுத்துட்டீங்கன்னா. ஸோ இது பார்த்தீங்கன்னா 3 ml சிரஞ்சி ராவா கொடுக்க போகிறோம், தண்ணி கலக்காம. இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா முட்டை வர்ற கோழிங்க. முட்டை வர்ற கோழிங்க இந்த சிரஞ்சி மொத்தமாகவே 3 ml தான். ஸோ நம்ம இளம் குஞ்சுங்களுக்கு கொடுக்குறோன்றதுனால இதில் 2 ml மட்டும் நம்ம மெடிசன் எடுத்துக்கலாம். 2 ml மட்டும் மெடிசன் எடுத்துக்கிட்டு மீதி இருக்கிற அந்த 1 ml நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மெடிசன் டைவர்ட் ஆகிடும், பவர் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். எடுத்ததுமே ஹெவி பவரோட நம்ம இளம் குஞ்சுங்களுக்கு கொடுத்தா வயிறு புண்ணாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ 1 ml தண்ணி டைவர்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு அதோட வீரியம் குறைஞ்சிரும். பெரிய கோழிங்களுக்கு நீங்கள் அப்படியே ராவாகவே கொடுக்கலாம் தண்ணி கலக்காமல். ஸோ இளம் குஞ்சுகள்ன்றதுனால இந்த மாதிரி கொஞ்சம் மிக்ஸ் பண்ண வேண்டியது இருக்கும். மொத்தமாக கரெக்டாக நம்ம 3 ml எடுத்துக்கிட்டோம். இந்த சிரிஞ்சுக்கு நடுவில் ஏர் இல்லாமல் இந்த கேப் இல்லாமல் மெடிசன் வெளியே வர அளவுக்கு கொஞ்சம் கரெக்டாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கொடுக்க போகிறது பார்த்தீங்கன்னா பொரிச்சு 5 நாள் தான் ஆயிருக்கு. அந்த இளம் குஞ்சுக்கு நம்ம டிவார்மிங் பண்ண போகிறோம். எந்த அளவு கொடுக்குறன்றதை மட்டும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. அதுக்காக தான் நான் உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக காட்டுறது. இது பார்த்தீங்கன்னா 5 நாள் தான் ஆயிருக்கு. ஸோ 5 நாள் ஆன குஞ்சுக்கு வந்து நம்ம ரொம்ப கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, அந்த 2 ml கொடுத்தாலே போதும். நிறைய பேர் கம்ப்ளைண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சு பொரிச்சிருச்சு ஆனால் வளர்ச்சியே இல்லை. வளர்ச்சி இல்லாததுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இதுதான். குடல்ல புழு இருந்துச்சுன்னா என்னதான் நீங்கள் இறை போட்டாலும் அது வந்து அந்த புழுக்கு தான் சேருமே தவிர கோழிங்களுக்கு சேராது. கரெக்டாக பாருங்கள், அந்த 2 கோடு தான் அடிக்கிறேன் நான். இந்த வயசு குஞ்சுங்களுக்கு அந்த 2 கோடே போதுமானது. 0.2 ml நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
நல்லா அந்த கோழி குஞ்சோட சைஸ் பாருங்கள், கரெக்டாக பொரிச்சு 5 நாள் தான் ஆயிருக்கு. அதுக்காக தான் உங்களுக்கு இவ்வளோ கிளியராக நான் காட்டுறது. ஏன்னா அதுக்கப்புறம் டிவார்மிங் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு சவாலாக இருக்குது. எவ்வளோ கொடுக்கணும், எப்பப்போ கொடுக்கணும், எந்தெந்த வயசில் கொடுக்கணும்னு தெரியல நிறைய பேருக்கு. அதனால தான் நான் உங்களுக்கு காட்டுறேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த வயசு கோழி குஞ்சுங்களுக்கு 0.2 அந்த 2 கோடு இருந்தால் போதும், அவ்வளோதான். இதுக்கு மேலே நம்ம கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. கோழி குஞ்சோட சைஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பொரிச்சு 5 நாள் ஆன குஞ்சு, அந்த 2 ml போதுமானது. ஸோ இப்போ அந்த குஞ்சுங்களை வந்து தாய்கிட்டே விட்டுறலாம். உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்தது இதே போல் ஒரு வீடியோவில் நம்ம மீண்டும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.